சன்னியாசி மடத்திலிருந்து அருள்பாலிக்கூடிய அருள்மிகு உண்ணாமலை உடனுரை அண்ணாமலை அண்ணனுடைய திருக்கோவிலிலே மேற்கு திசையிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் சர்வ வல்லவர் அருளக்கூடிய சர்வேஸ்வர பெருமானுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் விசாக நட்சத்திரத்தோடு அனுச நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் சுபயோக சுபதின சுப நட்சத்திர வேளையிலே நவராத்திரி நாளிலே எம்பெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், தூபம், தீபம், நெய்வேத்தியம் செய்து அருள்பாலிக்கூடிய தருணத்திலே சர்வேஸ்வர வார வழிபாட்டு மன்றத்தினரும் இந்த சர்வேஸ்வர வார வழிபாட்டு மன்றத்திற்கு பணம், பொருள், உதவி, மனம், சேவையில் அர்ப்பணிக்கக்கூடிய அன்பர்களும் இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் குடும்பத்தாரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகுலம் எண்ணில் நல்லகதிக்கு வாழ, யாதும் ஓர் குறைவின்றி வாழ, பெண்ணில் நல்லால் பெருந்தலையோடு வாழ, 16 பேர்களான நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள், வெற்றி, ஆறு நலு நுகர்ச்சி தொகை பெறும் 16 பெரும் பெற்று பெருவாழ் வாழ எல்லாம் வல்ல சர்வேஸ்வர பெருமானுடைய திருவருள் முன்னிற்பதாக.
ஓம் விண்ணவா போற்றி. ஓம் விலங்கு உயர் வீரா போற்றி. ஓம் தின்னவா போற்றி. ஓம் அணிமாமலர் பறவை அரசே போற்றி. ஓம் ருத்ர அக்னியே போற்றி. ஓம் மந்திர துதி தேவா போற்றி. ஓம் மாமலை சக்தியே போற்றி. ஓம் சர்வ வியாதியே போற்றி. ஓம் சங்கரா போற்றி. ஓம் காலனுக்கும் காலா போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் பிறவி பயம் அறுத்தவனே போற்றி. ஓம் நிரந்தரமானவனே போற்றி. ஓம் நியாயம் தருபவனே போற்றி. ஓம் வீரபத்ரனே போற்றி. ஓம் ஆயிரம் நாமமுடையாய் போற்றி. ஓம் மகாதேவா போற்றி. ஓம் நரசிம்மரை குளிர வைத்தவா போற்றி. ஓம் நான்மறை ஆனாய் போற்றி. ஓம் சூலினி உடனுரை தேவா போற்றி. ஓம் அதர்வன காளியை அடைந்தவா போற்றி. ஓம் மந்திரமாள்பவனே போற்றி. ஓம் கம்பத்தில் நிற்பவனே போற்றி. ஓம் கோபக்கணலே போற்றி. ஓம் கூர்ணகம் கொண்டவனே போற்றி. ஓம் லிங்கபதியே போற்றி. ஓம் ருத்ரதாண்டவா போற்றி. ஓம் சத்தியதுணையே போற்றி. ஓம் சாந்தி அருள்பவனே போற்றி. ஓம் சத்தியசாட்சியே போற்றி. ஓம் சத்திய உருவே போற்றி. ஓம் முத்தொழில் தலைவா போற்றி. ஓம் புவனம் படைத்தாய் போற்றி. ஓம் ஆட்டி படைப்பாய் போற்றி. ஓம் அறம் பொருள் இன்பமளிப்பாய் போற்றி. ஓம் அமிர்த அரசே போற்றி. ஓம் சித்தர்கள் சிந்தை புகுந்தவனே போற்றி. ஓம் ருத்ரமூர்த்தியே போற்றி. ஓம் காலகாலமாய் இருப்பவனே போற்றி. ஓம் சிந்தாமணி ஜீவனே போற்றி. ஓம் சித்தாந்த சித்தனே போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் பரபிரம்மனே போற்றி. ஓம் பரபிரம்ம ஜோதியே போற்றி. ஓம் கைலாச வாசா போற்றி. ஓம் திருபுவனேசா போற்றி. ஓம் நடுக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் நம்பினோர் நலமருள்வாய் போற்றி.
ஓம் ஏவல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சூன்யம் அழிப்பாய் போற்றி. ஓம் கொடுமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எண்ணியது அருள்வாய் போற்றி. ஓம் திண்ணிய நெஞ்சம் தருவாய் போற்றி. ஓம் திடமாய் காரியம் செய்ய வைப்பாய் போற்றி. ஓம் தீயவர் தொல்லை தீர்ப்பாய் போற்றி. ஓம் திருவருள் தருவாய் போற்றி. ஓம் வழித்துணையாய் வருவாய் போற்றி. ஓம் எட்டு திசையும் காப்பாய் போற்றி. ஓம் நஞ்சை புஞ்சை காப்பாய் போற்றி. ஓம் நம்பி வருவோருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் நமச்சிவாய திருவே போற்றி. ஓம் சிவசூர்யா போற்றி. ஓம் சிவச்சுடரே போற்றி. ஓம் அட்சர காரணனே போற்றி. ஓம் ஆதி சிவனே போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி. ஓம் திகம்பரா போற்றி. ஓம் ஆனந்தா போற்றி. ஓம் காலத்தின் வடிவே போற்றி. ஓம் காற்றாய் வருவாய் போற்றி. ஓம் கர்ப்பம் காப்பவனே போற்றி. ஓம் காத்து கருப்பு அழிப்பாய் போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் கல்லாலின் கீழ் அமர்ந்தவனே போற்றி. ஓம் வல்லார் வாழ்த்தும் தேவா போற்றி. ஓம் எல்லாமாய் இருப்பவனே போற்றி. ஓம் மூல குருவே போற்றி. ஓம் தெவிட்டா தேனே போற்றி. ஓம் விளக்கு தீபத்தில் ஒளிர்பவனே போற்றி. ஓம் அமரர் படை தலைவா போற்றி. ஓம் மான் வைத்தாய் போற்றி. ஓம் அழுதூக்கி சிறந்தாய் போற்றி. ஓம் அழைத்ததும் வருவோனே போற்றி. ஓம் சூலினித்தாயின் சுகத்தோனே போற்றி. ஓம் பிரத்யங்கரா பிராணநாதா போற்றி. ஓம் அம்பலத்தாடும் அரசே போற்றி. ஓம் நகமே ஆயுதமாய்க் கொண்டாய் போற்றி. ஓம் நலம் தரும் தெய்வமே போற்றி. ஓம் உள்ளத்தில் உறைவாய் போற்றி. ஓம் சிந்தனைக்கினிய செல்வனே போற்றி. ஓம் திருவுக்கும் திருவான தெய்வமே போற்றி. ஓம் யாவையும் யாவருமானாய் போற்றி. ஓம் வேதம் தொழும் வேங்கையே போற்றி. ஓம் வெற்றியை நாடுவோர் உள்ளமே போற்றி. ஓம் நோய் தீர்க்கும் நெடியாய் போற்றி. ஓம் மூவர்க்கெல்லாம் மூலவா போற்றி. ஓம் மூவர்க்கும் முந்திய முதல்வா போற்றி. ஓம் முற்றும் துறந்தோர்க்கும் அருள்வாய் போற்றி. ஓம் முக்திக்கு வழி செய்வாய் போற்றி. ஓம் பயம் தீர்க்கும் பரம்பொருளே போற்றி. ஓம் பக்தர்கள் துயர் தீர்க்கும் ஒளியே போற்றி. ஓம் பக்தர்கள் ஜீவனே போற்றி. ஓம் முழுவதுமாய் அமை காப்பாய் போற்றி. ஓம் அடியார்க்கும் அடியவா போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி அண்ணலே போற்றி. ஓம் வெள்ளிக்கு வாழ்வு தந்தாய் போற்றி. ஓம் குருவுக்கும் உருதந்த உயர்ந்தவா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி போற்றி. ஓம் சாளுவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். அஷ்டபாதாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவ பறவையாய் எழுந்த என் கோவே, அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாளுவேசா என்றே. சிறகிரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காய் அமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. எமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி. ஓம் சூலினித்தாயே போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
பாடு.
கரெக்டாக நீங்கள் இருக்கணும்.
தோடுடைய செவியன் விடையேறி ஓதுவெம் மதிசூடி.